கள்ளக்குறிச்சியில் சமீபத்தில் நடைபெற்ற அந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து கள்ளக்குறிச்சி பகுதியில் அங்கே நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி இதற்கெல்லாம் பின்னணியாக வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியன் ச சட்டமன்ற உறுப்பினரும் இருக்கிறார்கள் என்று சொன்னோம் இந்த சூழலில் இன்றைக்கு உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும் சட்டமன்றத்திற்கு வெளியே பத்திரிகையாளர்களை சந்தித்து நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள் எங்களுக்கும் இந்த சம்பந்தத்திற்கும் இந்த மரணத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை அதை நிரூபித்தால் நாங்கள் அரசியலை விட்டு விலக தயாராக இருக்கிறோம் நீங்கள் விலக தயாராக இருக்கிறீர்களா என்று பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து இரண்டு பேரும் கேள்வி கேட்கிறார்கள் இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு கள்ளக்குறிச்சி பகுதியில் வசந்தம் கார்த்திகேயன் பற்றியும் உதயசூரியன் பற்றியும் வரக்கூடிய செய்திகள் வண்டவாளம் தண்டவாளத்தில் இருவது போல் அங்கே இவரை பற்றி விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஏதோ உத்தமரை போல் இவர் பேசுகிறார் இவர் அதில் தொடர்பு இல்லை என்று சொன்னால் நான் கேட்குறேன் சிபிஐ விசாரணைக்கு ஆர்டர் போடுங்க நீங்கள் உத்தமர் என்று சிபிஐ உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கும் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிசிஐடியை வைத்து விசாரித்தால்தான் விசாரிக்க வேண்டும் என்று ஏன் நீங்கள் முடிவெடுக்கிறீங்க நீங்கள் தான் ஒரு நியாயவாதியாச்சே நீ உங்களுக்கும் அந்த கலெக்டருக்கும் எந்த தொடர்பும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய மா காவல்துறை அதிகாரிகளோடு நீங்கள் எப்பயும் பேசினதில்லை உங்களுக்கு வணக்கம் வைக்கலனாலே அங்கே காவல்துறை அதிகாரியாக கள்ளக்குறிச்சியில் இருக்க முடியாதுங்கிறத ஊர் சொல்லுது நீங்கள் காலையில் விளையாடக்கூடிய இடத்துக்கு கலெக்டர் வந்து உங்களை பார்த்துட்டு தான் அலுவலகத்துக்கு போகிறாருன்னு அங்கே ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க அங்கே செல்லக்கூடிய இளங்கள் எல்லாம் இவர்கள் எந்த அளவிற்கு அங்கே இருக்கக்கூடிய சாராயம் விற்பவர்களுக்கு கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கு தொடர்பில் இருக்கிறார்கள் எல்லோரும் சொல்கிறாங்க இப்போ நான் கேட்குறேன் வசந்தம் கார்த்திகை பார்த்து கள்ளக்குறிச்சியில் கூடிய திமுக அலுவலகத்தில் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் வச்ச அந்த டிஜிட்டல் பேனரை ஏன் அவசர அவசரமாக விளக்குனீங்க உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைன்றீங்களே திமுகவுடைய அலுவலகத்தில் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் இப்போ வெற்றி பெற்ற திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்காக அவருக்கு டிஜிட்டல் பேனர் வச்சுருக்கார் அதை எதுக்கு நீங்கள் அவசரமாக விளக்கினீங்க அவர் மீது பல வழக்குகள் அங்கே இருக்குது அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா இது மாதிரி குற்ற நிகழ்வுகளுக்கும் காவல்துறையை அங்கே அச்சுறுத்துவது அவர்களை மிரட்டுவது ஏதோ அந்த மாவட்டத்திற்கு இவர் தான் மாவட்ட ஆட்சியர் போன்றும் அந்த மாவட்டத்திற்கு இவர் தான் அமைச்சரை போன்றும் நடந்து கொள்வது இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் இதற்கு சிபிஐ விசாரணைக்கு வாங்க நீங்களே சொல்லுங்கள் தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஐயா என்மேரியும் உதயசூரியன் மூலம் மிகப்பெரிய களங்கத்தை எதிர்கட்சிகள் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சுமத்துது அதனால் சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் உத்தரவு போடுங்க தமிழக அரசு சிபிஐ இதை விசாரிக்கணும் சட்டமன்றத்தில் பேசுங்கள் உங்களை நாங்கள் பாராட்டுறோம் ஆனால் அதை விடுத்துட்டு நாங்கள் வந்து இருந்தால் அரசியல் விட்டு விலக தயார் வாழ்வு நீங்கள் பொதுவாழ்வில் இருக்கீங்க நீங்கள் இருக்கிறது நீங்கள் செய்கிறது பொதுவாழ்வுக்கு செய்யக்கூடிய சேவையாக அவர் சொல்கிறாரு நீங்கள் வந்து நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சவால் விட்றேன் ரெண்டு பேருக்கும் வசந்தம் கார்த்திகைக்கும் உதயசூரனுக்கும் சவால் விட்றேன் பொது விசாரணை நடத்தும் ரிஷிவந்தியத்தில் ஒரு இடத்துலையும் கள்ளக்குறிச்சியில் ஒரு இடத்துலையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் நாங்கள் ரெடி நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியாக சொல்லுங்கள் என்றைக்குன்னு தேதியை குறிச்சிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் நாங்கள் வரேன் நீங்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக நீங்கள் அங்கே என்னென்னலாம் பண்ணுறீங்க அங்கே என்னென்னலாம் நீங்கள் அங்கே வந்து அதிகார அத்துமீறல்கள் அதிகார துஷ்பிரயோகங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்க காவல்துறைக்கும் உங்களுக்கும் அங்கே எப்படி காவல்துறையினரை நீங்கள் மிரட்டுறீங்க நான் பேசுகிறேன் பொதுமக்களுக்கு மத்தியில் பொது விசாரணை நடத்தும் ரெண்டு ஓய்வு பெற்ற நீதிபதி வச்சு நடத்தும் நீங்கள் வாங்க நான் பேசுகிறேன் நான் தயாராக இருக்கேன் இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் பாட்டாளி மக்கள் கழகிட்ட காட்டக்கூடாது நான் சொல்கிறது உங்கள் மீது மிகப்பெரிய இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது அங்கே வெட்ட வெளிச்சமாக தெரியுது அந்த செய்தியை பாட்டாளி மக்கள் கட்சி முன்வந்து சொல்லுது அப்போது இதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் நீங்கள் சிபிஐ விசாரணைக்கு வாங்க சிபிஐ விசாரணைக்கு வந்து உங்களை நியாயமானவர் என்று நிரூபித்து கொள்ளுங்கள் இது மாதிரி வந்து சட்டமன்றத்தில் வெளியில் வந்து நம்ம பாமகவுக்கு எதிராக சவால் விட்டால் அவங்களுடைய களங்கம் எல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும்னு நினைக்காதீங்க இது வந்து அந்த ஊரறிந்த விஷயம் அந்த பகுதியில் கூட அத்தனை பேருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு உதயசூரியனுக்கும் வசந்தம் கார்த்திகேயனுடைய சவால்க்கும் நான் ரெடியாக இருக்கேன் அவர் என்றைக்கு நாள் நட்சத்திரம் தேதியை குறிச்சிட்டு அவர் எங்களுக்கு சொல்லட்டும் நான் வரேன் அதன் ஒரு கை சேர்ப்பு இப்படி குற்றத்திற்கு அடைக்கப்பட்டது ஆனால் திரும்பவும் இந்த வந்து அவர் சம்மந்தப்பட்டு கைது செய்யப்பட்டது எங்கே எந்த ஊரில் இப்போ அந்த மதன் அவருக்கு பின்னாடி அந்த ஒரு மஸ்தான் செஞ்சி மஸ்தான் அதுக்கு முன்னாடியே அந்த தகவல் வந்துச்சு பின்னணியில் இருக்கு இப்போ எப்படி உதயசூரியனும் எப்படி வந்து அங்கே இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயனும் பின்னணியில் இருக்கிறான்னு வச்சோம் இதே மாதிரி தான் அந்த மரக்காணம் மற்றும் மது மதுராந்தகத்தில் நடந்திருக்கு திரும்பி இந்த சம்பவம் வந்திருக்குது இவையெல்லாம் திமுக எப்பொழுதெல்லாம் இது போன்ற நிகழ்வில் நடக்கிறதோ அப்போது நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் கடுமையான இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்ற கருத்தை சொல்வது அவருடைய வாடிக்கையாகிவிட்டது எனவே மது ஒழிப்பு விஷயத்தில் குறிப்பாக கள்ளச்சாராயம் ஒழிக்கிற விஷயத்தில் மதுவுக்கு எதிராக முடிவெடுக்கக்கூடிய விஷயத்தில் திமுக சொன்னதை அவர்கள் செய்ததே இல்லை சொல்வதற்கும் அவர்கள் தயாராக இல்லை அவர்கள் சொல்வதற்கும் அருகதை இல்லை அவர்கள் சொல்வதற்கு உரிமையை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் சி நடத்தும் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் டூ நைன் டூ ட்ரிபிள் சவன் த்ரீ நைன் செவன் த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் ஒன் செவன்